Welcome to K B L Mastery Academy. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிக்ஸ்த்து நியூ தமிழ் புக்கில் term one book back questions with ஆன்சரோட நம்ம டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். அதாவது ஆறாம் வகுப்பு முதல் பருவம், அதில் இருக்கிற இயல் ஒன் இயல் ஒன்னில் இருக்கிற லெசன்ஸ், இதில் இருக்கிற புக் பேக் கொஸ்டின்ஸ் டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். இது வந்து ஸ்கூல் படிக்கிறவங்களுக்கு, கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுகிறவங்களுக்குலாம் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நீங்கள் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இயல் ஒன்றில் தமிழ் தேன் அப்படிங்கிற டைட்டிலில் இன்பத்தமிழ் பார்க்கலாம். இந்த இன்பத்தமிழ் என்ற பாடலை வந்து எழுதுனது யார் அப்படின்னா பாரதிதாசன் தான். ஓகேவா? இதில் இருக்கிற கொஸ்டின்ஸ் வந்து பார்க்கலாம். ஓகே, ஏற்றத்தாழ்வற்ற டேஸ் அமைய வேண்டும் சொல்லி கேட்குறாங்க. ஏற்றத்தாழ்வற்ற சமூகம் அமைய வேண்டும், இதுதான் சரியான விடை. அடுத்தது, நாள் முழுவதும் வேலை செய்து களைத்தவருக்கு டேஸாக இருக்கும். நாள் முழுவதும் வேலை செய்து களைத்தவருக்கு அசதியாக இருக்கும். அடுத்தது, நிலவு கூட்டல் என்று என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். நிலவு கூட்டல் என்று, நிலவென்று, இதுதான் சரியான விடை. அடுத்தது, தமிழ் கூட்டல் எங்கள் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். தமிழ் கூட்டல் எங்கள், தமிழ் எங்கள். அடுத்தது, அமுதென்று என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைக்கும் சொல் எது? அமுதென்று, அமுது கூட்டல் என்று, இதுதான் சரியான விடை. அடுத்தது, செம்பயிர் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. செம்பயிர், செம்மை கூட்டல் பயிர், இதுதான் சரியான விடை. ஓகேவா? அடுத்தது பொறுத்துக்கு கேட்டிருக்காங்க. அந்த பொறுத்துக்கு வந்து ஈஸியாக தான் இருக்கும். வாங்க பார்க்கலாம். விளைவுக்கு நீர். ஓகே. அடுத்தது அறிவுக்கு தோல், இளமைக்கு பால், புலவர்க்கு வேல். இந்த பொறுத்துக்கு வந்து எங்கேருந்து கேட்டிருக்காங்கன்னா பாடல்லேருந்து தாங்க கேட்டிருக்காங்க. ஒரு முறை அந்த பாடலை வந்து படித்து பார்த்துக்கலாம். ஓகே, ஸோ அங்கே இருக்குது பாடல். இந்த பாடலில் பார்த்தீங்கன்னா எங்கேருந்து கேட்டிருக்காங்க? அந்த விளைவுக்கு நீர், இது ஒரு சென்டென்ஸு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இளமைக்கு பால், புலவர்க்கு வேல், இதுலேருந்து கேட்டிருக்காங்க. அடுத்து வந்து அறிவுக்கு தோல். ஸோ இந்த பாட்டை நீங்கள் ஃபுல்லாக படிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த எதுகை மோனை, இந்த பொறுத்துக்க, இந்த பாடல் வந்து யார் யார் எழுதுனாங்க அப்படிங்கிறது நீங்கள் ஈஸியாக வந்து மார்க் அட்டன் பண்ணிடலாம். ஸோ இதோடு வந்துட்டு இந்த இந்த டாபிக் வந்து முடியுது. அடுத்த டாபிக் போகலாம். அடுத்த லெசன் தமிழ் கும்மி. இந்த தமிழ் கும்மிங்கிற பாடலை வந்து எழுதுனது யார் அப்படின்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர்கள். இதில் இருக்கிற கொஸ்டின்ஸ்லாம் வந்து பார்க்கலாம். ஓகே, இதில் ஃபஸ்ட்டு தாய்மொழியில் படித்தால் டேஸ் அடையலாம். தாய்மொழியில் படித்தால் மேன்மை அடையலாம், இதுதான் சரியான விடை. அடுத்தது, தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் டேஸ் சுருங்கிவிட்டது. தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் மேதினி சுருங்கிவிட்டது. மேதினி அப்படிங்கிறது உலகம். ஓகேவா? சரி. செந்தமிழ் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. செந்தமிழ், செம்மை கூட்டல் தமிழ், இதுதான் சரியான விடை.
பொய் அகற்றும் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பொய் அகற்றும், பொய் கூட்டல் அகற்றும். அடுத்தது பாட்டு கூட்டல் இருக்கும் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் பாட்டு கூட்டல் இருக்கும், பாட்டிருக்கும். ஓகே. எட்டு கூட்டல் திசை என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் எட்டு கூட்டல் திசை, எட்டு திசை. இதுதான் சரியான விடை. ஓகே, அடுத்து என்னன்னு பார்க்கலாம். கீழே என்ன கொடுத்துருக்காங்க? பாடல் அடிகளில் முதல் எழுத்து ஒன்று போல் வரும் சொற்களை எடுத்து எழுதுக. அதான் மோனைச் சொற்கள், எதுகை சொற்கள், ஏப்பு சொற்கள் கேட்குறாங்க. இது நம்ம வந்து பாடல்லேருந்து விளக்கமாக கொஞ்சம் பார்க்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து மோனை பார்க்கலாம். மோனை அப்படிங்கிறது என்னென்னா முதல் எழுத்து வந்து சேமாக இருக்கும். அந்த சென்டென்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த லெட்டர்ஸ் வந்து சேமாக இருக்கும். கொட்டுங்கடி, கோதையரி, அந்த முதல் எழுத்து பாருங்கள் சேமாக இருக்கும். இதான் மோனை சொற்கள். அடுத்து கீழே பாருங்கள், எட்டு திசையிலும் எட்டிடவே. இதில் வந்து பாருங்கள் முதல் எழுத்து வந்து சேமாக இருக்கும். கீழே அடுத்தது ஊழி ஊற்றேனும், இதில் பாருங்கள் மோனைச் சொற்கள் சேமாக இருக்கும். இது மோனைச் சொற்கள் தான். அதுக்கும் கீழே பாருங்கள் ஆழி அழியாமலே, இதுவும் மோனைச் சொற்கள் தான். கீழே வந்து பார்த்தீங்கன்னா மெய்ப்புகட்டும் மேதினி, இங்கே இருக்க பாருங்கள், இதுவும் மோனைச் சொற்கள் தான். மெய்ப்புகட்டும் மேதினி, இதெல்லாம் வந்து மோனைச் சொற்கள். அதாவது அந்த சென்டென்ஸில் முதல் எழுத்து வந்து சேமாக இருக்கும். அடுத்து வந்து எதுகை சொற்கள் பார்க்கலாம். எதுகை சொற்கள் அப்படிங்கிறது அந்த சென்டென்ஸில் இரண்டாம் எழுத்து வந்து சேமாக இருக்கும். அதுதான் வந்து எதுகை சொற்கள். அதில் பார்த்தீங்கன்னா இப்போது கொட்டுங்கடி எட்டு திசையிலும், இந்த கொட்டுங்கடி எட்டு திசையிலும், இதெல்லாம் வந்து எதுகை சொற்கள். இரண்டாம் எழுத்து பாருங்கள் சேமாகவே இருக்கும். அடுத்தது ஊழி, அடுத்தது ஆழி, இதெல்லாம் வந்து எதுகை சொற்கள். ஊழி, ஆழி. கீழே வந்து பார்த்தீங்கன்னா பொய் அகற்றும் மெய் புகட்டும், இந்த பொய் அகற்றும் மெய் புகட்டும் இதெல்லாம் வந்து எதுகை சொற்கள். இந்த இரண்டாம் எழுத்து பார்த்தீங்கன்னா சேமாகவே இருக்கும். எதுகை எதுகை சொற்கள் பார்த்தாச்சு. அடுத்து வந்து ஏப்பு சொற்கள். ஏப்பு சொற்கள் அப்படின்னா லாஸ்ட் அந்த சென்டென்ஸோ இல்லை அந்த எழுத்தோ வந்து சேமாகவே இருக்கும். அது ஒரு எடுத்து எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா கண்டதுவாம், கண்டதுவாம், கொண்டதுவாம். இது பாருங்கள், இதெல்லாம் வந்து ஏப்பு சொற்கள். அந்த லாஸ்ட்டு எழுத்தோ இல்லை அந்த சென்டென்ஸோ வந்து சேமாகவே இருக்கும். கீழே ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா பாட்டிருக்கும், பாட்டிருக்கும், காட்டிருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து ஏப்பு சொற்கள். ஓகேவா? இந்த எதுகை மோனை ஏப்பு வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம அடுத்த லெசன் போகலாம். அடுத்த லெசன் பார்த்தீங்கன்னா வளர்தமிழ். இதில் உள்ள கொஸ்டின்ஸ்லாம் பார்க்கலாம். இப்போ வளர்தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்துருச்சு. இப்போது ஃபஸ்ட்டு தொன்மை என்னும் சொல்லின் பொருள். தொன்மை அதோட மீனிங் என்ன? தொன்மைனா வந்துட்டு பழமை. ஓகே. அடுத்தது இடப்புறம் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. இடப்புறம், இடம் கூட்டல் புறம், இதுதான் சரியான விடை. இதுக்கு இன்னொரு ஆன்சர் இருக்குது, இடது கூட்டல் புறம், அதுவும் வரும். அந்த ஆன்சர் வந்து இதில் இல்லை. ஸோ ரெண்டுமே வரும். இடம் கூட்டல் புறம் இதுவும் சரிதான், இடது கூட்டல் புறம் அதுவும் சரிதான். ஓகேவா? இடப்புறம், இடது கூட்டல் புறம், இடம் கூட்டல் புறம், ரெண்டுமே ஓகே தான். அடுத்தது சீரிழமை என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. சீரிழமை, சீர் கூட்டல் இளமை.
ஓகே, அடுத்து என்னென்னு பார்க்கலாம். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? சிலம்பு கூட்டல் அதிகாரம், சிலப்பதிகாரம். சிலம்பு கூட்டல் அதிகாரம், சிலப்பதிகாரம். அடுத்தது கணினி கூட்டல் தமிழ், கணினி தமிழ். கணினி கூட்டல் தமிழ், கணினி தமிழ். அடுத்தது தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடியவர் யார்? தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடியவர் வேறு யார்? நான் பாரதியார் தான், பாரதியார். ஓகே. மா என்னும் சொல்லின் பொருள். மா, மானா வந்துட்டு விலங்கு, இதுதான் ஆன்சர். அடுத்தது கோடிட்ட இடத்தை நிரப்புக. கோடிட்ட இடத்தை நிரப்புக, நிரப்பிடுவோம். ஃபஸ்ட்டு, நாம் சிந்திக்கவும் சிந்தித்ததை வெளிப்படுத்தவும் உதவுவது எது? அதுக்கான ஆன்சர் வந்து மொழி தான். நாம் சிந்திக்கவும் சிந்தித்ததை வந்து வெளிப்படுத்தவும் உதவுவது மொழி. மொழிதான் சரியான விடை. அடுத்தது தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிகவும் பழமையான இலக்கண நூல் எது? தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிகவும் பழமையான இலக்கண நூல் தொல்காப்பியம். தொல்காப்பியம் சரியான விடை. அடுத்தது மூணாவது, மொழியை கணினியில் பயன்படுத்த வேண்டுமெனில் அது டேஸ் அடிப்படையில் வடிவமைக்கப்பட வேண்டும். மொழியை கணினியில் பயன்படுத்த வேண்டுமெனில் அது எண்களின் அடிப்படையில் எண்களின் அடிப்படையில் வடிவமைக்கப்பட வேண்டும். எண்களின், அதான் சரியான விடை. ஓகே, இதோடு இந்த லெசன் முடியுது. அடுத்த லெசன் அடுத்த லெசன் வந்துட்டு கனவு பலித்தது. இதில் வந்து புக் பேக் கொஸ்டின்ஸ் எதுவும் இல்லை. ஸோ அதனால் இதை விட்டுடலாம், ஏன்னா கொஸ்டின்ஸ் எதுவும் இல்லை, புக் பேக் கொஸ்டின்ஸ் இல்லை. அடுத்த லெசன் போகலாம். அடுத்த லெசன் பார்த்தீங்கன்னா தமிழ் எழுத்துக்களின் வகையும் தொகையும். இதில் வந்து பார்த்திங்கன்னா இலக்கணம் பேஸ் பண்ணி சில ஒன் மார்க்லாம் முக்கியமாக கேட்குறாங்க. அது என்னென்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இலக்கணம் எத்தனை வகைப்படும்? இலக்கணம் வந்து பார்த்திங்கன்னா ஐந்து வகைப்படும். அது என்னென்னா எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. இது வந்து ஒரு ஒன் மார்க் கேட்கலாம். அடுத்தது இங்கே பாருங்கள், இந்த பாக்ஸில் கொடுத்துருக்காங்க ஒலித்து பார்த்து உணர்வோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மேலே வந்து ஐந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆ, இ, உ, ஏ, ஓ ஆகிய ஐந்தும் குறுகி ஒலிக்கின்றன. ஓகேவா? அடுத்து கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ ஆகிய ஏழும் நீண்டு ஒலிக்கின்றன. இப்போ இதை எதுக்காக சொல்கிறேன்னா இதில் வந்து சில ஒன் மார்க்லாம் கேட்குறாங்க. இங்கே பாருங்கள், இந்த ஆ, இ, உ, ஏ, ஓ இது இந்த ஐந்தும் வந்து குறுகி ஒலிக்கிறதுனால இது வந்து குறில் எழுத்துக்கள். இது ஐந்தும் குறில் எழுத்துக்கள். கீழே பாருங்கள், ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ இது வந்து நெடில் எழுத்துக்கள். இதெல்லாம் வந்து நீண்டு ஒலிக்குது, அதனால் இது வந்து நெடில் எழுத்துக்கள். கீழே பாருங்கள், அதாவது குறில் எழுத்துக்கள் ஒலிக்கும் கால அளவு ஒரு மாத்திரை, நெடில் எழுத்துக்கள் ஒலிக்கும் கால அளவு இரண்டு மாத்திரை.
ஸோ இங்கே இருக்கிற அந்த குறில் எழுத்துக்கள் இதெல்லாமே வந்துட்டு குறுக்கி ஒலிக்கிறதுனால இது இது ஒலிக்கும் கால அளவு வந்து ஒரு மாத்திரை. கீழே பாருங்கள், இது வந்து நீண்டு ஒலிக்குது, அதாவது நெடில் எழுத்துக்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒலிக்கும் கால அளவு வந்துட்டு இரண்டு மாத்திரை. அதுவே வந்து மெய் எழுத்துக்கள் அக்கு இக்கு இஞ்சி இட்டு இது கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒலிக்கும் கால அளவு வந்துட்டு அரை மாத்திரை. பாருங்கள், மெய் எழுத்துக்கள் ஒலிக்கும் கால அளவு அரை மாத்திரை. இதை உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு நேம் சொல்லி விளக்கமாக சொல்லணும் அப்படின்னா எடுத்துக்காட்டில் பாருங்கள், கபிலர்னு கொடுத்துட்டு எத்தனை மாத்திரை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கபிலர் வந்து மூன்றரை மாத்திரை. எப்படி வந்து கபிலர் மூன்றரை மாத்திரை அப்படின்னா க பி லா இந்த மூணு வார்த்தைகள் வந்து குறி எழுத்துக்கள். அந்த குறி எழுத்துக்கள்லாம் வந்துட்டு ஒரு மாத்திரை அளவு. லாஸ்ட்டாக பாருங்கள், இர் கொடுத்துருக்காங்க. இர் இருங்கிறது பார்த்தீங்கன்னா மெய் எழுத்துக்கள், அது வந்து அரை மாத்திரை அளவு ஒலிக்கும். அப்போ one plus one plus one plus அரை சீக்குவல் டு மூன்றரை அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அப்போ கபிலர் அப்படிங்கிறது மூன்றரை மாத்திரை அளவில் ஒலிக்குது. அடுத்தது எக்ஸாம்பிளுக்காக வந்து இன்னொரு ஒரு நேம் பார்க்கலாம், பாக்கியராஜ். பாக்கியராஜ் அப்படிங்கிற பெயர் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு மாத்திரை அளவில் வந்து ஒலிக்குது. எப்படி ஏழு மாத்திரை அப்படின்னா இப்போ பா அப்படிங்கிறது நெடில் எழுத்து, அதனால் வந்து இரண்டு மாத்திரை. இக்குங்கிறது மெய்யெழுத்து, அது வந்து அரை மாத்திரை. கி யா இதெல்லாம் வந்துட்டு குறி எழுத்து, அதனால் வந்து அதுக்கு வந்து ஒரு ஒரு மாத்திரை. ரா அப்படிங்கிறது நெடில் எழுத்து, அதுக்கு வந்து இரண்டு மாத்திரை. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக இஜ்ஜு, இஜ்ஜு வந்து பார்த்திங்கன்னா மெய்யெழுத்து, அதுக்கு வந்து அரை மாத்திரை. அப்போ டோட்டலாக வந்து கூட்டி பார்த்தீங்கன்னா மொத்தம் ஏழு மாத்திரை வரும். ஓகேங்களா? உங்களுக்கு இந்த எக்ஸாம்பிளே போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, நீங்கள் இது மாதிரி உங்களுடைய நேம் வந்து போட்டு பாருங்கள். போட்டு பார்த்துட்டு இதை வந்து கமெண்ட்ஸில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். ஓகே, இப்போ நான் அடுத்தது பார்க்கலாம். கொடுக்கப்பட்டுள்ள மாத்திரை அளவுக்கேற்ப சொற்களை எழுதுக. ஃபஸ்ட்டு என்ன கேட்குறாங்க? உயிரெழுத்தில் தொடங்கும் இரண்டு மாத்திரை அளவு சொல். உயிரெழுத்தில் தொடங்கக்கூடிய இரண்டு மாத்திரை அளவு சொல் அப்படின்னா அது, இது, எது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உயிரெழுத்தில் தொடங்குது. மாத்திரையும் பார்த்தீங்கன்னா இரண்டு மாத்திரை தான் வரும். ஓகே, அடுத்தது இரண்டு மாத்திரை அளவுள்ள ஓரெழுத்து சொல் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இரண்டு மாத்திரையாகவும் இருக்கணும், ஆனால் அது வந்து ஓர் எழுத்தாகவும் இருக்கணும். அப்படின்னா எடுத்துக்காட்டு வந்து கோ. கோ அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஓரெழுத்து சொல், அது வந்து இரண்டு மாத்திரை அளவில் ஒலிக்குது. இன்னொரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். தீ. தீ வந்து பார்த்தீங்கன்னா அது வந்துட்டு இரண்டு மாத்திரை அளவில் ஒலிக்குது. தீ அப்படிங்கிறது நெருப்பு. இப்போ கோ அப்படிங்கிறது அரசன், தீ அப்படின்னா நெருப்பு. இதெல்லாம் வந்துட்டு ஓரெழுத்து சொல், இரண்டு மாத்திரை அளவில் ஒலிக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு ஆயுத எழுத்து இடம்பெறும் இரண்டரை மாத்திரை அளவுள்ள சொல். ஆயுத எழுத்து இடம்பெறும் இரண்டரை மாத்திரை அளவுள்ள சொல் எதுன்னு சொல்லி கேட்குறாங்க. இரண்டரை மாத்திரை அளவுள்ளது அப்படின்னா அஃது, இஃது. இது வந்து பார்த்தீங்கன்னா இரண்டரை மாத்திரை அளவுள்ளது. இந்த ஆ பார்த்தீங்கன்னா ஒன்று, அந்த அக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரை மாத்திரை, தூ அப்படிங்கிறது ஒரு மாத்திரை, அப்போ இரண்டரை மாத்திரை. அது மாதிரி இஃது, இதெல்லாமே வந்து அஃது இஃது இதெல்லாமே வந்துட்டு இரண்டரை மாத்திரை அளவுள்ள சொல். ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதோடு வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் வகுப்பு முதல் பருவம் எல் ஒன் லெசன் எல்லாமே முடிஞ்சுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் வகுப்பு முதல் பருவத்தில் இருக்கக்கூடிய இயல் டூ லெசன் வந்து அடுத்த வீடியோவில் நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் வந்து எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பர்களே, thank you. மீண்டும் நாம் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.